முதலில் தலைப்புச் செய்தி. தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டுமா? பிரபல சட்டத்தரணி என்ன சொல்கிறார்? இனி விரிவான செய்தி.
தமிழ் மக்கள் தங்களுடைய அபிலாஷைகளை வெளிப்படுத்துவது வேறு, தமிழ் மக்கள் சிங்கள இனவாதத்தை மீண்டும் தூண்டுவது போல நடந்து கொள்ளுவது வேறு. இந்த தேர்தலில் எப்படியாவது சிங்கள இனவாதத்தை தூண்டி நாங்கள் ஆதரிக்கிற வேட்பாளரை தோற்கடிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக பல முயற்சிகள் நடைபெறுகிறது. அப்படியான பல முயற்சிகளில் இந்த தமிழ் பொது வேட்பாளரும் ஒன்று. எதற்காக போட்டியிடுகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு செய்தி சொல்ல போகிறோம் என்று. முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக எங்களுடைய மக்கள் கொன்றளிக்கப்பட்ட பொழுது சர்வதேசத்திற்கு கிடைக்காத செய்தியையா இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி நாங்கள் சொல்ல போகிறோம்? அல்லது 1977ஆம் ஆண்டு ஒன்றுபட்ட இலங்கைக்குள் சிங்களவர்களுடன் சேர்ந்து வாழ முடியாது, பிரிந்து சென்று தனி தமிழீழம் தனிநாடு அமைப்பதுதான் எங்களுடைய அபிலாஷை என்று அந்த பொது தேர்தலில் சொல்லாத செய்தியையா நாங்கள் சொல்ல போகிறோம்? அப்பொழுது 77ஆம் ஆண்டு ஒரே ஒரு தமிழ் கட்சி தான் இருந்தது, தமிழர் விடுதலை கூட்டணி. முஸ்லிம் கட்சி என்ற ஒரு கட்சியே இருக்கவில்லை. 77ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி ஒரு கட்சி, வேற கட்சியே இருக்கிறது. காங்கிரஸ், தமிழரசு கட்சி, இதொகா மூன்றும் ஒன்று சேர்ந்து தமிழர் விடுதலை கூட்டணி உருவாக்கப்பட்டது. வேறு போட்டி கட்சிகள் இருக்கவில்லை. சிங்களவர்களா தமிழர்களா, ஒன்றுபட்ட இலங்கையா தமிழீழமா என்பதாக இருமுனைப்பட்ட ஒரு போட்டி தான் நடைபெற்றது. அப்படி இருந்து கூட எங்களால் 51% வாக்குகளை பெற முடியவில்லை. இப்பொழுது இந்த தமிழ் வேட்பாளர் ஏன் போட்டியிடுகிறார் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த வாக்குகளை திரட்டி சிதறி கிடக்கின்ற தமிழ் தேசிய வாக்குகளை ஒன்று திரட்டப் போகிறோம் என்று. ஒன்று திரட்டி என்ன செய்ய போகிறீர்கள்? ஆனால் இலகுவில் நாங்கள் அவர்கள் கூறுவதை விட்டு செல்ல முடியாமல் இருப்பதற்கு ஒரு காரணம், நாங்கள் சிங்களவர்களிடமிருந்து நிறைய அடி வேண்டியிருக்கிறோம்.
இனக்கலவரமாக, யுத்தமாக, இப்படி பல வடிவங்களில் அடிவாங்கி இருக்கிறோம். எங்களுக்கு சிங்களவர் மீது ஒரு வெறுப்பு தொடர்ந்து இருந்து வந்திருக்கிறது. ஆனால் நாங்கள் வெறுப்பையே உமிழ்ந்து கொண்டு முன்னேறி செல்வது எப்படி? நாங்கள் நின்ற இடத்திலே நின்று சுழன்று கொண்டிருக்க போகிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். எங்களுக்கு இருக்கின்ற மனக்குறை அல்லது தமிழர்கள் இந்த நாட்டில் இரண்டாந்தர பிரஜைகளாக இருக்கின்றார்கள் என்பதற்கான அடையாளமே நாங்கள் தேசிய அரசியலிலிருந்து புறமொதுக்கப்பட்டதுதான். தமிழ் மக்கள் தேசிய அரசியலிலும் பங்கெடுக்க வேண்டும். பாராளுமன்றமும் ஜனாதிபதி பதவியும் சிங்களவர்களுக்கு மட்டுமானது அல்ல. எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கிறது தீர்மானிப்பதற்கு. நாங்கள் தீர்மானிப்பவர்கள் என்பதை தேசிய அரசியலில் காட்டுவோம். தீர்மானம் மிக்கதான எங்களுடைய வாக்குகளை எந்த பெறுமதி இல்லாமல் ஒன்று திரட்டி வைப்பதில் என்ன பயன்? எங்களுடைய வாக்குகள் தான் தீர்மானிக்கப் போகிறது. நாங்கள் என்ன சொல்றோம் என்றால், நாங்கள் ஒன்று திரட்டி காட்ட போறோம் வாக்குகள் என்று. இந்த ஒன்று திரட்டின வாக்குகளை எப்படி தீர்மானிக்கிற வாக்குகளாக மாற்றுறது? அது ஒரு சர்வசன வாக்கெடுப்பு அல்ல பொது வாக்கெடுப்பு இருந்தால் அது நிச்சயமாக 50% மேலாக இருக்க வேண்டும். அதுவும் அதற்குரிய சந்தர்ப்பத்தில் தான் செய்யலாம், ஜனாதிபதி தேர்தலில் அல்ல. அப்ப ஒன்று திரட்டினால், ஒரு பொது வாக்கெடுப்பில் ஒன்று திரட்டினால் அதற்கு ஒரு பெறுமதி இருக்கிறது. அல்ல இந்த வாக்குகளை ஒன்று திரட்டி ஜனாதிபதியாக வரப்போகிறவர்களை யார் என்று தீர்மானிப்பதில் ஒன்று திரட்டினால் அதற்கு ஒரு பெறுமதி இருக்கிறது. ஒன்று திரட்டி ஒரு மூலையில் வைக்கப் போகிறோம் என்றால் அந்த வாக்குகளுக்கு என்ன பெறுமதி? இதுதான் விடயம். ஆனால் முறுக்கேறுகிறது, அவங்களா நாங்களா, அவனா நானா, சிங்களவனா தமிழனா என்று சொல்லுகிற பொழுது என்னால் கூட உணர்ச்சி வசப்படாமல் இருக்க முடியவில்லை. ஆனாலும் நாங்கள் உணர்ச்சிகளால் அடைய நினைப்பதை அறிவை பயன்படுத்தி அந்த இடத்துக்கு போக வேண்டும். இது உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் இடையிலான போட்டிக்கான சந்தர்ப்பம் அல்ல. நாங்கள் எதை உணர்கின்றோமோ, எந்த விதத்தில் நாங்கள் உணர்ச்சியோடு இருக்கிறோமோ, அந்த உணர்ச்சியை நாங்கள் அறிவை பயன்படுத்தி அந்த இடத்துக்கு நாங்கள் போக வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருப்போம் என்றால் நாங்கள் நின்ற இடத்தில் தான் நிற்க வேண்டி வரும். ஆகையினால இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்துல நாங்கள் அவ்வளவு எங்களுடைய வாக்குகளை விரயம் செய்ய தேவையில்லை. ஆனா அங்கே சொல்லப்படுகின்ற அந்த உணர்ச்சிகள் எங்களுக்கும் இருக்கிறது.
அந்த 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 விடயத்தை முன்னெடுக்கிறவர்கள் சொல்லுகிற விடயங்கள் பலது. அந்த அந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் வாக்குகளை ஒன்று திரட்டி எதுவித பிரயோசனமும் இல்லாத வகையில ஒதுக்கி வைப்பதற்கு நாங்கள் உடன்பாடு இல்லை. ஆகையினால் அந்த விடயத்தில் நாங்கள் எங்களுடைய வாக்குகளை விரயம் செய்ய தேவையில்லை.